வணக்கம். நம்ம வாழ்க்கையோட படிச்சிட்டு இருந்த பகுதிகள் அத்தனையிலையும் ஒரு கேள்வி என் மனசுல ஓடிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, இத்தனை படிக்கிறோமே, இதெல்லாம் நம்ம லைஃப்ல என்னைக்காவது பயன்படுத்துவோமா, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் ஏன் படிக்கிறோம் அப்படின்னு நிறைய நேரங்கள்ல எனக்கு சந்தேகங்கள் வந்திருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்க வாசகர்களுக்கும் அந்த சந்தேகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே ஒரு சந்தேகத்தோட அது சந்தேகமா மட்டும் நிக்காம அந்த சந்தேகத்தை எப்படி ரிசல்ட்டா கொண்டு வரலாம், நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்ற ஒரு முனைப்போட ஒரு நூலாசிரியர் நூல் எழுதியிருக்காங்க. அவங்க அவங்களோட நூலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதே ஒரு சின்ன இடியம்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ப்ராக்டிஸ் what you preach அப்படின்ற ஒரு ஆங்கில கோட்ல தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேற யாரும் இல்லை, திருமதி டாக்டர் எஸ் வத்சலா மேடம் அவர்கள். கரித்தூள் மருத்துவமும் சில நலம் தரும் ரசாயன பொருட்களும் இதை ஆரம்பிக்கும் போது தன்னுடைய ஒரு சுய அறிமுக உரையோட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் யாரு, நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்லணும், இதை சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத அந்த முதல் பகுதியில ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இரண்டாவது பகுதியை படிக்கும் போது கொஞ்சம் கெமிஸ்ட்ரி புக்கை கடந்து போற மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். பட் அந்த கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் நமக்கு எந்த அளவுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றது சொல்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம 10th standard 12th standard எல்லாம் ஒரு கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் சிலது கடந்து போற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா மூணாவது பகுதியை தாண்டும் போது கண்டிப்பா வாழ்க்கைக்கு பயனுள்ள ஒரு புத்தகமா இருக்கும். I am assure that 10th 12th படித்த ஈக்குவேஷன்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சோ இல்லையோ, அப்ப நீங்க படிச்ச கெமிஸ்ட்ரி எல்லாம் உங்களுக்கு உதவியா இருந்ததா இல்லையான்றது தெரியல. ஆனா இப்போ இந்த புத்தகத்தை படிச்சோம் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு இல்லத்துக்கும் கண்டிப்பா தேவைப்படக்கூடியதா தான் இருக்கும். எப்படி தேவைப்படக்கூடியதா இருக்கும் அப்படின்னா, வீட்டுல நம்ம அன்றாடம் பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அந்த பொருட்கள்ல செலக்டிவான ஒரு குறிப்பிட்ட ஒரு 6-7 பொருட்களை கையில எடுத்து அந்த பொருட்கள் நமக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு, இதை வீட்டுல எப்படி வைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, சோடா இருக்கு இல்லைங்களா, நம்மளோட உப்பு சோடா இருக்குல்ல, அதை நம்ம வீட்டுல வச்சிருப்போம். அதை ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா உப்பிசம் அப்படின்ற ஒரு பேர்லயே அதை அவாய்ட் பண்ணிடுவோம். இல்லை மிஞ்சி போனா பஜ்ஜி வடை அந்த மாதிரி ஒரு எண்ணெய் பலகாரங்களுக்கு ஆப்பங்களுக்கு நம்ம வீட்டுல பயன்படுத்துவோம் இல்லையா. அந்த ஆப்ப சோடா பூச்சிக்கறி வரைக்கும் நமக்கு சரி பண்ணும், நமக்கு அது பயனுள்ளதா இருக்கும்ன்றது நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும்? அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் ஒவ்வொரு விஷயங்களை பத்தி நமக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ரசாயனங்களை எங்க போய் நம்ம வாங்கலாம், அதை எந்த ரேஷியோல நம்ம பயன்படுத்தணும், அதை எப்படி தயார்படுத்தணுன்ற செய்முறை முதற்கொண்டு எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. அதனால இதை பயன்படுத்துறது ரொம்பவே எளிது. தீமை நடைமுறை சிகிச்சை நிபுணர் அப்படின்ற ஒரு பட்டமும் இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க.
அதை வந்து தான் மட்டும் பயன்படுத்திக்கிட்டது இல்லாம தன்னை சேர்ந்தவங்களும் பயன்படுத்தணும், தன்னோட நூலை படிக்கிறவங்களும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட தான் இந்த நூலை வந்து அவங்க கையாண்டிருக்காங்க. அந்த நூல் மிகவும் பயனுள்ளதா தான் இருக்கு. கரித்தூளை மட்டுமே நான் இவ்வளவு நேரம் நிறைய பொருட்கள் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு பொருள் இவங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பொருளா இருக்கு. அந்த பொருள் அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டா கரித்தூள். கரித்தூளை வந்து ஒரு முழு பகுதியவே அந்த கரித்தூளுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய உண்மைத்துவம் என்ன, அது எதற்கெல்லாம் பயன்படுத்துது, ஒரு பல்லு வலியாகட்டும், ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு துர்நாற்றம் ஆகட்டும், ஈவன் ஒரு இறந்த ஒரு சடலமே இருக்கு, ரொம்ப நாள் பட்டு போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த கரித்தூளை போட்டா அந்த சடலத்தின் மேல இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றம், அருவருப்பு தன்மை எல்லாமே விலகும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் எனக்கு பட்டது. இதே மாதிரி இந்த கரித்தூளோட மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு உணவு முறையில பயன்படுத்துற வரைக்கும் அது எப்படியெல்லாம் இருக்கு, ஆக்டிவேட்டட் charcoal னு சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அது மாதிரி நிறைய இந்த கரித்தூள் பற்றின மகத்துவத்தையும் கொடுத்திருக்காங்க. நமக்கு தெரியாத நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத மிக தெளிவான ஒரு அணுகுமுறையோட எளிய நடைமுறையிலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து பழங்கால பாடல்கள், திருக்குறள்கள் இது எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி இந்த பொருள் நமக்கு எந்த வகையில பயன்படுத்தும் அப்படின்றத நல்ல ஒரு நடையோட கொண்டு போய் நமக்கு இந்த புத்தகத்தை கெமிஸ்ட்ரி புக்குன்னு ஆரம்பிச்சேன்ல, அந்த கெமிஸ்ட்ரி புக்கா இல்லாம எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு நடையில, எளிய நடையில நிறையவே மாத்தி கெமிஸ்ட்ரியே பிடிக்காதவங்க கூட நம்ம நல்லா படிச்சு நமக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. இவங்க கடைசியா முடிச்சிருக்காங்க, கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்ற ஒரு திருக்குறளோட தான் இந்த நூலை முடிச்சிருக்காங்க. அவங்க படிச்சுட்டாங்க, படிச்சதை நமக்கும் தெரியப்படுத்தி அதன் வழி அவங்க நடந்திருக்காங்க. நம்மளும் இந்த புத்தகத்தை படிச்சு இதன் வழி நடந்தோம்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுல எப்படியும் ஒரு 50% குறைக்கலாம். அதுக்கு கண்டிப்பா அந்த புத்தகம் பயன்படும் நம்புறேன். நன்றி.